வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருச்செங்கோடு கே எஸ் ஆர் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற தேசிய அளவில் மாற்றுத்திறனாளிகளுக்கான கைப்பந்து விளையாட்டுப் போட்டியை E R Eswaran M L A அவர்கள் துவக்கி வைத்தார். திருச்செங்கோடு நகரத்தைச் சார்ந்த மாற்றுக் கட்சியினர் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியில் இணைந்தனர். அவர்களுக்கு கே எம் டி கே பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் கட்சி துண்டு அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். கே எம் டி கே சேலம் வடக்கு மாவட்ட ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் நல்லதம்பி தலைமையில் நடைபெற்றது. திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் வெறி நாய்களால் உயிரிழந்த கோழி, ஆடு மற்றும் மாடுகளுக்கு இழப்பீடு தொகை வழங்கப்படும் என சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்டதற்கு உறுதுணையாக இருந்த கே எம் டி கே பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்களை ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டத்தைச் சார்ந்த சென்னிமலை, காங்கேயம், காஞ்சிகோயில், முத்தூர் மற்றும் வெள்ளக்கோவில் பகுதி விவசாயிகள் நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்தனர். கே எம் டி கே ஈரோடு மலை மாவட்ட அலுவலகத்தில் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் லோகநாதன் தலைமையில் நடைபெற்றது. கே எம் டி கே கோவை வடக்கு மாநகர் மாவட்டம் சரவணம்பட்டி பகுதியில் பி எஸ் ஜி மருத்துவமனை மற்றும் முல்லை மெடிக்கல் சென்டர் இணைந்து நடத்திய மாபெரும் இலவச பொது மருத்துவ முகாம் மாவட்ட செயலாளர் ரமேஷ் தலைமையில் நடைபெற்றது. கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் நாமக்கல் வடக்கு மாவட்ட மாநில விளையாட்டு மேம்பாட்டு அணி மற்றும் நாமக்கல் மாவட்டம் தடகள சங்கம் இணைந்து உலக விளையாட்டு தினத்தை முன்னிட்டு ராசிபுரத்தில் ஃபிட்னஸ் அவேர்னஸ் மாரத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து போட்டியினை நடத்த உள்ளனர். அதற்கான அழைப்புகளை E R Eswaran M L A, A K P Chinraj ex M P மற்றும் நாமக்கல் வடக்கு மாவட்ட செயலாளர் செல்வராஜ் அவர்களிடம் கே எம் டி கே மாநில விளையாட்டு மேம்பாட்டு அணி ஒருங்கிணைப்பாளர் கார்த்திகேயன் வழங்கினார். சவுதி அரேபியாவில் ரஷ்யா குழுவினருடன் அமெரிக்கா தரப்பினர் இன்று பேச்சுவார்த்தை. உக்ரைன் ரஷ்யா போர் நிறுத்தம் சில வாரங்களில் அமலாக வாய்ப்புள்ளதாக தகவல். தமிழ்நாட்டின் அனுமதியின்றி எந்த கொம்பனாலும் காவிரியின் குறுக்கே மேகதாதுவில் அணை கட்ட முடியாது. சட்டப்பேரவையில் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் திட்டவட்டம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.